மாவட்ட ஆட்சியர் அவர்களே நேரடியா இந்த விஷயத்துல தலையிட்டு குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்ல கியூஆர் கோடு இருக்கணும், அப்படி இருந்தாதான் ஆதார் ஓகே ஆகும். ஏற்கனவே பெரிய ஒரு ஊடகத்துல செய்தியாகவும் ஆச்சு. வணக்கம். எனக்கு அனுபவபூர்வமா ஒரு விஷயத்தை எங்க ஊர்ல முகாம் நடந்த சூழ்நிலையில தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்கவே முடியல. அவங்க ரொம்ப காலமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, முயற்சி பண்றதுல அவங்களால எடுக்க முடியல. அதுக்கு காரணமா இருக்கிறது அவங்களோட பிறந்த சர்டிபிகேட்ல கியூஆர் கோடு பதிவாகாம இருக்கு. அந்த பர்த் சர்டிபிகேட்டை வச்சு ஆதார் என்ரோல் பண்ணாங்கன்னா அந்த ஆதார் வந்து ரிஜெக்ட் ஆகுது. ஏற்கனவே ரெண்டு முறை என்ரோல் பண்ணிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ல கியூஆர் கோடு இல்ல, அதனால இந்த ஆதாரை அப்ரூவல் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்ப அந்த முகாம்ல நாங்க வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி அந்த உள்ளூர்ல இந்த முகாம் நடத்தக்கூடிய ஏற்பாடு செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்லி அவங்கள கூட்டு போயிட்டு ஆதார் என்ரோல் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆதாரும் என்ரோல் பண்ணாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மாவட்ட ஆட்சியர் அவர்களே நேரடியா இந்த விஷயத்துல தலையிட்டு இவங்களுக்கு ஆதார் என்ரோல் பண்ணணும், அவங்களுக்கு ஆதார் கிடைக்கிறதுக்கான வழிவகையை செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த குழந்தை கூட அப்பாவோ அம்மாவோ போயிட்டு அவங்களோட கைரேகையை பதிவு பண்ணாதான் ஆதார் கிடைக்கும்ன்றது ஒரு ஸ்ட்ராங்கான வழிமுறையா இருக்கு. அந்த வழிமுறைப்படி அந்த அப்பாவோ அம்மாவோ அந்த குழந்தை கூட போல, அந்த குழந்தையோட பாட்டி அவங்க தான் கூட போயிருக்காங்க. இதை ஆதார் என்ரோல் பண்ற அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, நீங்க கைரேகை வச்சா இந்த குழந்தைக்கு ஆதார் கிடைக்காதுமா, நீங்க போயிட்டு குழந்தையோட அப்பாவையோ அல்லது அம்மாவையோ அவங்களோட ஆதாரை எடுத்துட்டு வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா மறுபடியும் அவங்க அம்மாவை கூப்பிட்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது நம்மளோட மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு போயிருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க திரும்ப திரும்ப அலைய முடியாது, நீங்க இவங்களை வச்சு ஆதார் என்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா இல்லைங்க, எங்களோட ஆதார் என்ரோல்மெண்ட் ப்ரொசீஜர் படி அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, அப்பாவோ அம்மாவோ கைரேகை வைக்கணும், குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்ல கியூஆர் கோடு இருக்கணும், அப்படி இருந்தாதான் ஆதார் ஓகே ஆகும். ஏற்கனவே ரெண்டு முறை புடிச்சு அவங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்குது அப்படின்ற விவரத்தை தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட மாவட்ட ஆட்சியரோட நல்ல எண்ணத்துல இந்த குழந்தைக்கு எப்படியாவது ஆதார் கிடைக்க வைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட அவங்க ஒரு சில பேர்கிட்ட போன்ல பேசியிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நீங்க அதுக்கப்புறம் என்ன விஷயம் அவங்க பரிமாறிக்கிட்டாங்கன்றது தெரியல, அந்த அம்மாவுக்கும் தெரியல. அப்ப அந்த குழந்தைக்கு நீங்க ஆதார் கார்டு புடிங்க, எந்த இஷ்யூ வந்தாலும் நம்ம அதை பாத்துக்கலாம், கண்டிப்பா உங்களுக்கு ஆதார் கிடைக்கும், நீங்க என்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த அம்மாவும் ஒரு ஒரு முழுமையான மனசு இல்லாம இப்படி பண்ணா வராது, இது எப்படி நம்ம பண்றது, சரி நம்ம ஆட்சியர் சொல்லி நம்ம மறுக்க முடியாதுன்றதுக்காக அவங்க ஆதார் என்ரோல் பண்ணிட்டாங்க. அது பெரிய ஒரு ஊடகத்துல செய்தியாகவும் ஆச்சு, அதுக்குண்டான தகவலும் இருக்கு. நாங்களும் அந்த செய்தியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு, நல்ல விஷயமா இருக்கு, முகாம்ல சிறப்பான விஷயங்கள் பண்றாங்க, குழந்தைக்கு ஆதார் கிடைக்க ஒரு வழிவகை செஞ்சிருக்காங்கன்ற மாதிரி நம்ம சந்தோஷப்பட்டோம். ஆனா ஒரு வாரத்திலே அந்த ஆதார் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் நீங்க என்ரோல் பண்ணணும், பயோமெட்ரிக் இந்த மாதிரியான பயோமெட்ரிக்ல நம்ம டேட்டா மிஸ்மேட்ச் ஆகுது, அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா நானே இதை ஒரு புகாரா தெரிவிச்சோம். மேற்கொண்டு ஆன்லைன் புகார் தெரிவிக்கிறதுக்காக முயற்சி பண்ணோம். ஆன்லைன்ல பதிவு பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்திருக்காங்க. அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு புகார் செஞ்சிருந்தோம். அந்த புகாருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. அந்த புகார் மீது இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே கிடையாது. ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளியில ஏதாவது ஒரு ஆபீஸ்ல இருந்து போன் பண்ணுவாங்க. போன் பண்ணிட்டு இந்த மாதிரி புகார் சொல்லியிருக்கிறீங்க, என்ன விஷயம்னு கேட்பாங்க. நம்ம அந்த குழந்தையோட பிறந்த சர்டிபிகேட் அதில் இருக்கக்கூடிய கியூஆர் கோடு பிரச்சனையை பத்தி சொல்லுவோம். சரிங்க, நாங்க என்னன்றதா பாக்குறோம்னு சொல்லிட்டு வைப்பாங்க. இதே மாதிரி ரெண்டு மாசம் கடந்துருச்சு. இப்ப வரைக்கும் அதுக்கு என்ன ஒரு வழிமுறைன்றது தெரியாம இருக்கு. அந்த குழந்தைக்கு ஆதாரம் இன்னும் கிடைக்காம இருக்கு. அந்த அம்மாவும் மிகுந்த மன உளைச்சல்ல இருக்காங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நண்பர் கேட்ட கேள்விகளுக்கும் இந்த விஷயங்களும் நம்ம ஒன்னா பொருத்தி பார்த்தோம்னா, முகாம்ல பரபரப்புக்காகவும் ஒரு விஷயத்தை பெருசா காட்டணுன்றதுக்காகவும் ஏதோ ஒரு விஷயம் செயல்பட்டு அந்த விஷயம் தீர்வு காணப்பட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா அந்த சூழ்நிலைகள் சரியா இருக்கா, மக்களுக்கான குறைகள் தீர்ந்திருக்கா அப்படின்றது பார்க்கக்கூடிய அந்த முகாம்ல போய் குறைய தீர்க்க சொல்லி கேட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி ஏதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகளா இருந்து அந்த முகாம் மூலியமா தீர்க்கப்பட்டு இருந்தா குறிப்புல சொல்லுங்க, நம்மளும் புரிஞ்சுக்கலாம், பாக்குறவங்களும் புரிஞ்சுப்பாங்க. இல்ல உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் முகாம்ல இருந்தும் இல்ல முகாமுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்ததன் காரணம் என்ன, இந்த மாதிரியான உங்களோட அனுபவம் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. என்ன விஷயம்ன்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி தான் இது. இதன் மூலியமா மக்களுக்கு பயன் கிடைக்கும்ன்றதுக்காக தான் நம்ம இந்த முயற்சி எடுத்திருக்கோம். நண்பர் கேட்ட கேள்விகள்ல இருந்து நமக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள், அதன் மீது இருந்த நம்பிக்கைகள் மாறுபட்டு இருக்கு. அது என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களும் அதை பதிவு பண்ணுங்க. நன்றி.